நீங்கள் சிறு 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 துகள்களால் ஆன ஒரு நபர் என்று நினைக்காதீர்கள். அணு அப்படின்னா ஏதோ ஒரு சிறு சிறு துகள், அந்த துகள்கள்லாம் சேர்ந்து நீங்க உருவாகி இருக்கீங்கன்னு நினைக்காதீங்க. கிடையாது. ஒவ்வொரு அணுவும் ஒரு சக்தி மண்டலத்தின் உயிர்ப்பு. ஒவ்வொரு அணுவும் பார்த்தீங்கன்னா ninety nine point nine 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 percent energy field. அதுல இருக்கிற மேட்டர் லிட்ரலா நெக்லிஜிபிள். விஞ்ஞானிகள் சொல்றாங்க, மொத்த உலகத்துல இருக்கிற எல்லா அணுவில் இருக்கிற எல்லா மேட்டரையும் கலெக்ட் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணா ஒரு சுகர் கியூப் அதுக்குள்ள அடைக்கிட முடியுன்றாங்க. அதுக்கு மேல மேட்டரே இல்லைங்கிறாங்க. அதனாலதான் மீண்டும் மீண்டும் எல்லா துறை விஞ்ஞானிகள், குவாண்டம் பிசிக்ஸ், மல்டிபிள் டிசிப்ளின்ஸோட விஞ்ஞானிகள் திரும்ப திரும்ப இந்த ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றாங்க. என்னன்னா, நீங்க ஏதோ ஒரு உங்க ஆட்டமை ஹார்ட் பால்ஸோட தொகுப்புன்னு நினைக்காதீங்க. கிடையாது. அது ஒரு வைப்ரேஷன், ஒரு எனர்ஜி ஃப்ரீக்வன்சி. இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையே மாறும். நீங்க உங்களை நோக்கி நீங்களே எரிந்து கொள்ளுகின்ற வார்த்தைகள் அது உருவாக்குகின்ற சக்தி மண்டலத்தின் தொகுப்பு.
கைலாசவாசியாக இப்போதே பதிவு செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.